ஸோ இனிமேல் நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் பிக் பாஸோட பேச்சை கேட்கலன்னா உங்களுக்கு பெரிய ஆப் இருக்குது அப்படின்ற ஒரு சம்பவம் வெளியாக இருக்குது. குறிப்பாக பிக் பாஸை நீங்கள் மதிக்கலைன்னா, பிக் பாஸை எதிர்த்து பேசுனீங்கன்னா பிக் பாஸ் என்ன வேணாலும் உங்களை வச்சு செய்வார், Redcard கூட கொடுத்து உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவார் அப்படின்ற ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு, அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் வந்து நேற்று ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்தது. நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும், எல்லாரும் விஜய் டிவியில் ப்ரோமோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இன்னொரு பக்கம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஒன்றும் இல்லை, ப்ரோமோ ஒன்று தான். அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோக்கு இதுக்கும் ஒன்றும் இல்லை, என்ன டைம் ஃப்ரேம் மட்டும் போட்டிருக்காங்க. காலை ஆறு மணி, மதியம் பன்னெண்டு மணி, நைட்டு மூணு மணி அப்படின்ற மாதிரி இந்த டைமிங் போட்டுட்டு, ஸோ உங்கள் வீட்டில் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயத்த கூட நீங்கள் மறந்துருப்பீங்க, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற சுவாரஸ்யமான விஷயத்த பார்க்காம கூட இருக்க மாட்டீங்க. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் அப்படின்ற மாதிரி, ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் வந்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் போக போகுதுன்ற அப்டேட் தான் அந்த ப்ரோமோவில். குறிப்பாக அந்த சாண்ட் கிளாக்கை வச்சு யோசிச்சுட்டு இருப்பார் விஜய் சேதுபதி, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பட் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்து புதன்கிழமை ப்ரோமோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஏதோ ஒரு கிளிப் மாதிரி ஒரு ப்ரோமோ வருமேனு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஃப்ரைடே நைட் வந்திருக்கு. எனிவே வந்ததுல சந்தோஷம். நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம கிராண்ட் லான்ச்சோட ப்ரோமோ வந்துடும் அப்படின்றதான். ஸோ இது பல வாட்டி சொல்லியிருந்தா நான் சொல்லிடுறேன். Cooku with Comali wild card week இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வாரம் ஃபினாலே, ஓகேவா? ஸோ நமக்கு ஒரு புதன்கிழமைக்குள்ள, ஸோ வர புதன்கிழமைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிக் பாஸோட கிராண்ட் லான்ச்சோட ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. கிராண்ட் லான்ச் ப்ரோமோ என்னன்னா விரைவில் விரைவில் அப்படின்றதுக்கு பதிலாக ஸோ அந்த இடத்துல டேட்டு போட்டு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் அது கம்பல்சரி வரப்போகுது. ஓகே, அக்டோபர் ஆறு ஆறு மணிக்கு தான் பிக் பாஸோட கிராண்ட் லான்ச் அப்படின்றது உறுதியான தகவல் மக்களே. இன்னொரு பக்கம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் வர்றது ஒரு நல்ல விஷயம் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இதே ஜியோ சினிமா இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஜியோ சினிமாவில் உங்களால் முன்னாடியும் ஓட்ட முடியாது, பின்னாடியும் இது பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கரெக்டாக அது அந்த அந்த சேனல்லையே உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட எதுவுமே பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷன். எபிசோடு கூட உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டோட வரும். ஆனால் ஜியோ சினிமாவில் அப்படி இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டிக்கலாம், கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கலாம். அந்த ஒரு விஷயத்தில் ஹாட் ஸ்டாரில் வந்ததில் ரொம்ப ஹாப்பி. நான்லாம் வருத்தப்பட்டிருப்பேன், பட் எனிவே சந்தோஷம். இது நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை பிக் பாஸ் வீட்டுக்கு வராங்களா அப்படின்ற டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. லாஜிக்காக யோசிச்சு பாருங்க. ஸோ மணிமேகலை குக்கு வித் கோமாளி இஷ்யூல பயங்கர பாப்புலாரிட்டி ஆகிட்டாங்க, மிகப்பெரிய வந்து ரீச் ஆகிட்டாங்க. அதனால பிக் பாஸுக்கு வரணுன்ற மாதிரி பல பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மணிமேகலை வரத்துக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே, பிரியங்கா வர்சஸ் மணிமேகலை இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஃபைட் இருக்கு. இப்போ வந்து ஒரு பக்கம் அந்த விஜய் டிவி கான்ட்ராக்டே பிரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மீறினதுக்கு அப்புறம் திரும்ப விஜய் டிவி இன்னொரு ஷோவில் கூப்பிட்டு இப்போ மணிமேகலைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை. லாஜிக்காக பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபேக்ட்.
ஸோ அதில் பல பேர் மணிமேகலை மணிமேகலைன்னு போட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி வேற லெவலாக இருப்பாங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கான நிகழ்வு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்கு அப்படின்றது தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ அதை மீறி நடந்தால் வேற மாதிரி ரெஸ்பான்ஸ் மணிமேகலை வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கிடைக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, ஒருத்தரோட பேர் பிரபல ஆக்ட்ரஸ் ஸ்ரீலீலா, கன்னடாவோட ஆக்ட்ரஸ்ன்னு சொல்றாங்க. அவங்க நிறைய தெலுங்குல ஹீரோயினாவே நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து தெலுங்கு சைடில் இருக்கிற ஹீரோயின்கள் ஒரு டாப் ஹீரோயின் டாப் கேட்டகரியிலே ஒரு நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க Biggboss8 தமிழுக்கு வராங்க அப்படின்ற ஒரு அப்டேட்லாம் போயிட்டு இருக்கு. ஏண்டா இதெல்லாம் நம்ப கூடுறதா இருக்கு, நம்ப மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா பிக் பாஸ் வரவங்கெல்லாம் என்ன மாதிரி ஆட்கள்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க லாஜிக்கா. ஸோ பிக் பாஸ்க்கு வரோன்னா ஏதோ ஒரு தேவை இருக்கு, அந்த பிக் பாஸ்ல ஒரு ஃபேம் ஃபேம் இருக்கு, அந்த ஃபேமை வச்சு நம்ம அடுத்த கட்ட முன்னேறணும், நம்ம அந்த அளவுக்கு எஃபெக்டை போட்டு இது பண்ணணுன்றவங்க தான் வருவாங்க பிக் பாஸை பொறுத்தவரை மெயினாக. ஸோ என்னன்னா எனக்கு அந்த இதுலேயே ஃபெயில் ஆயிருச்சு, ஸோ திரும்ப வந்து ரீ ரீஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்ற கேட்டகரியிலையும் வருவாங்க, ஃபேமுக்காக வருவாங்க. இது ரெண்டு தான். ஆனால் இதுல அவங்க ஸ்ரீலீலா அப்படின்றவங்க ஏகப்பட்ட படங்களும் பண்ணிட்டு இருக்காங்க, ஆக்ட்ரஸா ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் ஏன் பிக் பாஸுக்கு வர போறாங்க அப்படின்றதான் கேட்க தோணுது. இதை வேற வந்து வைரலா பேசு பொருளா பேசிட்டு இருக்காங்க. லாஜிக்கா யோசிச்சு பார்த்தா நடக்குமா நடக்காதா அப்படின்றதே நமக்கே தெரியும். ஸோ அந்த வகையில் ஸ்ரீலீலாம் வரப்போறதில்ல, இதெல்லாம் ஒரு ஃபேக் நியூஸு. ஸோ எல்லாம் ஒரு விஷயத்தை இப்படி கொளுத்தி போடுவோம், அது பாட்டுன்னு பத்தி எரியட்டும் அப்படின்ற மாதிரி பத்தி எரியறதுக்கு வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது மக்களே. இது ஒரு பக்கம். நாலாவதா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் ஃபோர்ல கலந்து கொண்ட சம்யுக்தா, சீசன் ஃபோர் தான் நினைக்கிறேன், அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது ஒரு ஆர்டிக்கலுமே ரிலீஸ் ஆயிருக்கு. என்னன்னா, ஸோ இது வரைக்கும் சீசன் செவன் வரைக்கும் கமல்ஹாசன் சார் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஹோஸ்ட் பண்ண ரீதி வந்து வேற லெவலாக பயங்கரமா இருந்தது. இப்போ விஜய் சேதுபதி வந்து இப்போ இப்போ இருக்கிற ஜென்ர ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளேவரை கொடுத்து இந்த ஷோவை டிராவல் பண்ணி எடுத்துட்டு போவாரு, அது ஒரு நல்ல ரீதியில இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. குறிப்பா இந்த சீசன்ல இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் போட்டா கூட நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி சில சஜஷனுமே கொடுத்துருக்காங்க. என்னன்னா கோபி சுதாகர் இந்த மாதிரி ஃபன் ரிலேட்டடான பீப்புள் வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. டெஃபினெட்லி அந்த ஒரு பாயிண்ட் அக்ரி பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம இந்த ஷோ வந்து எல்லாமே இருக்கணுங்க, கோவம் இருக்கணும், சண்டை இருக்கணும், அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும், ஃபன்னும் தேவை. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம சண்டை போடுறதே பார்த்துட்டு இருந்தா போர் அடிச்சிடும். அதுல ஃபன் பண்ற ஆட்கள், இந்த மாதிரி ஃபன் பண்ற ஆட்கள் இருந்தாலுமே ஷோ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில அவங்க வரமா வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, பட் வந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி ஆட்கள் வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்குமா அப்படின்றத மட்டும் கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ இது பிக் பாஸ் தமிழை பற்றி நடந்து கொண்டு இருக்கிற அப்டேடு. ஸோ ரீசெண்டாக வந்து நேற்று கான்டெஸ்டன்ட் லிஸ்ட்டு, அந்த ஓல்டு கான்டெஸ்டன்ஸ், இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இது தமிழோட நிலவரங்கள். ஓகே, அதை தவிர்த்து ஓட்டிங் ப்ராசஸ்லாம் சிம்பிளுங்க. போன சீசன் எப்படி இருந்ததோ அதே தான். ஒரு பக்கம் இது ஹாட் ஸ்டாரில் ஒரு ஓட்டு ஒரு நாளைக்கு, ரெண்டாவது வந்து நீங்கள் ஃபோன் காலில் ஓட்டு போட்டுக்கலாம். இந்த ரெண்டு கான்செப்ட் அப்படியே ஒரு பேட்டர்ன் தான் திரும்பவும் நடக்க போகுது. ஓட்டிங் ப்ராசஸை பற்றி இதுதான். ஃபைனலி ஆமாம் பிக் பாஸ் பேச்சு கேட்கலாம் ரெட் கார்டாமே சொன்னியே சொல்லு அப்படிங்கிற மாதிரி சில பேர் மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு இருப்பீங்க. சொல்கிறேன் என்ன நடக்குதுன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட் தெலுங்குல போன வாரம் ஸோ இந்த கடந்த ஒரு அஞ்சு நாளாக நடந்த நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளானாக நடக்குது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா பத்தரை மணிக்கு லைவ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ அதில் என்னன்னா பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக பிக் பாஸே ஒரு வாட்டி எச்சரிக்கை கொடுத்துருந்தார். ஸோ இது என் வீடு, என் ரூல்ஸ், பிக் பாஸ் வீடு இருந்து என்னுடைய உரிமை, என்னோட ரூல்ஸ் ஃபாலோ பண்ணா இருங்க, இல்லைன்னா நீங்கள் வெளியே போயிருங்கன்ற மாதிரி பிக் பாஸே ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் வார்னிங்கும் கொடுத்துருந்தார். மெயின் டோரை திறந்துட்டு வெளியே போயிருங்கன்ற மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிக் பாஸே ஒரு நிகழ்வு நடத்தியிருந்தார். அதையும் மீறி பிக் பாஸை பற்றி ஒரு நபர் வந்து பல வாட்டி வந்து பிக் பாஸை வந்து குறை சொல்றது, கேவலமாக பேசுறது, பிக் பாஸ் இல்லை நீ வெறும் பாஸ் வேஸ்ட், நீ டம்மி பீஸ் நீ அப்படின்ற மாதிரியும், என் வாய் நான் அப்படிதான் பேசுவேன், உன்னை யார் கேட்க சொன்னா, நீ ஒரு பயாஸ்டு பாஸ், நீ பயாஸ்டான ஆளு அப்படின்ற மாதிரி பிக் பாஸை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. அதுல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, ரிப்பீட் மோட்ல சொல்லிட்டே இருக்காரு. நான் வீட்டை விட்டு வெளியே போனாலும் கூட நீ பிக் பாஸ் வந்து வேஸ்டியா, நீ டம்மி பீஸியா, நீ வந்து பயாஸ்டு தான் ஏன் அப்படின்ற மாதிரி நான் பிக் பாஸை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியே போயிட்டு நான் அதான் சொல்லிட்டு இருப்பேன்ற மாதிரி அவர் ஃபன்னா சொன்னாரோ சீரியஸா சொன்னாரோ தெரியல, தொடர்ந்து ரிப்பீட் மோட்ல சொல்லிட்டே இருந்ததை வந்து குறும்படம் போட்டாங்க இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட்ல. இது ஒரு விஷயம் வந்து பிக் பாஸே ஆல்ரெடி ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் திரும்ப திரும்ப நடந்திருக்கு, வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கு போல இருக்கு. ஸோ இது நடந்திருக்கோன்னு வரும்போதே நாகார்ஜுனா வந்து மிகப்பெரிய கோவத்தோட குறும்படம் போட்டு கோவத்தோட வராரு. வந்தவொடனே கேட்கிறாரு, உன் வாயி உன் இதுன்னா என்ன வேணாலும் பேசியா, இது பிக் பாஸ் வீடு, பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணும், இந்த வீட்டை பிக் பாஸ் மட்டும் தான் ரூல் பண்ண முடியும், உன்னை யார் இதெல்லாம் பேச சொன்னா, நீங்க ஒரு வாட்டி பேசினா பரவாயில்ல, ரெண்டு வாட்டி பேசினா திரும்ப திரும்ப பேசிட்டே இருப்பேன், நாங்களாம் சும்மா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அப்படி நெத்திப்பட்டில் அடிக்கிற மாதிரி ஃபயரா அடிக்கிறாருங்க. ஓப்பனா கேட்கிறாரு, எழுந்து நிக்க வச்சு கேட்டவொடனே எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்க கண்டஸ்டன்ஸ். அதுல பேசின நபர் அப்படியே வந்து ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியாம இது பண்ணி அவரும் கீழே விழுந்து சாரி சார் மன்னிச்சிருங்க சார் அப்படின்ற மாதிரி கை கூம்பி வன் கேட்கிறார். ஓகே, ஆல்ரெடி பிக் பாஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ரெண்டாவது இந்த இடத்துலயும் கேட்கிறாரு. நாகார்ஜுனா வந்து இப்போ அவரால் பொறுக்கவே முடியல. இந்த பிக் பாஸை யாராவது மதிக்கல, ரெஸ்பெக்ட் பண்ணலைன்னா I am forced to give red card, நான் ரெட் கார்டை கொடுப்பேங்க அப்படின்ற மாதிரி ரெட் கார்டை கொடுத்துட்டு Bigg Boss open the door, வெளியே போயா, கிளம்பு கிளம்பு, வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே போ அப்படின்ற மாதிரி ஓப்பன் the door, கிளம்பு நீ, அவ்வளவுதான்றார். எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்றாங்க, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார், கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தா ஃபைனலா வந்து என்னோட முடிவு ஃபைனல், வெளியே போங்கப்பா அப்படின்ற மாதிரி அபய நவீன் வெளியாயிருக்காரு. ஸோ அது வந்து ரெட் கார்டு மூலியமா வெளியானாரா இல்லை ஓட்டிங் படி வெளியானாரா அப்படின்றது தெரியல. ஆக்சுவலாக ஓட்டிங் படி அவர் தான் லீஸ்ட், இது ஒரு பக்கம். ஸோ ஓட்டிங் வைஸ் எலிமினேஷன் ஆனா அவர் தான் ஆக போறாரு. ஸோ மேபி ரெட் கார்டை வச்சு எலிமினேட் பண்ணி ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அப்போ பிக் பாஸ் மேலேயும் ஒரு பயம் வரும் இல்லையா, பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், பிக் பாஸுக்கு மரியாதை கொடுக்கணும், இல்லைன்னா ரெட் கார்டு அப்படின்னா பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் தமிழ்ல நடக்குதா? பிக் பாஸ் எல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை நாங்கெல்லாம். பிக் பாஸா அவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க நம்ம தமிழ் பிளேயர்ஸ் எல்லாருமே, தமிழ்ல வர கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பிக் பாஸை மதிக்கிறாங்க. அவர் சொன்னதை ஓ சொன்னா வரமாட்டாங்க, அவர் சொல்றதுக்கு எதிர்த்து பேசுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இங்க நடந்துச்சுன்னா அந்த மாதிரி பேசுவாங்களா? பேச மாட்டாங்கல்ல. ஸோ அப்போ பிக் பாஸ் மேலேயும் ஒரு பயம் இருந்தால் தான் ஷோவும் நல்லா இருக்கும். இல்லை பிக் பாஸ் மாதிரி ஜாலியாக எடுத்துட்டு போனா ஷோ மேலே எங்க இருக்கும் பயம், வேஸ்ட்டாக போயிடும்ல. ஸோ இதையும் தயவு செய்து தமிழில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேங்க, நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு பக்கம் இந்த வீக்கெண்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தது வந்து எல்லோ கார்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ஆக்சுவலாக எல்லோ கார்டு இன்னொரு நபருக்கு வர வேண்டியது, ஒரு பிசிக்கலாக நிறைய விஷயங்கள் நடந்தது, எல்லோ கார்டு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ரெட் கார்டு, இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கல. அந்த ஒரு மாதிரி ஸோ எல்லோ கார்டு வர வேண்டிய இடத்துல ஒரு ரெட் கார்டு வந்து ஒரு பயங்கரமான திருப்பு முனியாக இருந்தது. வேற லெவல் ஹோஸ்ட் பண்றீங்க சார் நாகார்ஜுனா சார், வேற மாதிரி கலக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றின ஸோ இந்த தெலுங்கு பிக் பாஸோட எபிசோடில் நடக்கிற விஷயங்கள் நைட்டு லைவ்ல சந்திச்சு பேசுவோம். ஸோ பாய் மக்களே. ஸோ இந்த மாதிரி அப்படிலாம் தெரிஞ்சுங்கன்னா சேனலோட இணைஞ்சிருங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.